அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு போட்டி விறுவிறுப்பா நடந்து முடிந்திருக்கு. களத்தில் நின்று சில காளைகள் வீரர்கள் மறக்க முடியாத அளவுக்கு சம்பவம் செஞ்சிருக்கு.
அருமையான காளை திண்டுக்கல் சந்தோஷ் மாடுப்பா. ஒரு சைக்கிள் மாடு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள் மாட்டோட ஓனர் ஒதுங்க.
காளைகள் சம்பவம் செஞ்சா நாங்கள் சும்மா விட்டுருமா, நாங்களும் எங்களுடைய வீரத்தை காட்டுவோம் அப்படின்னு பல வீரர்கள் காளைகளை துணிச்சலோட அடக்கியிருக்காங்க.
ஒருத்தர் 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 அழகு அழகு ஆத்தாடி சூப்பர் வீரருங்க. ஐயா அப்பா யார பாஞ்சாலும் அவனை பாய மாட்டேங்க. அருமையான வீரர், நல்ல காளை, நல்ல வீரர். விட்டுறாங்க. காளை சூப்பர், வீரர் சூப்பர். காலை மேல தூக்கி நல்லா ஒருத்தர் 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 நல்ல காளை, நல்ல வீரர். விட்டுற நல்லா புடி. சூப்பர் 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 அழகுடா மாடுபுடி வீரர் வெட்டிப்படி அருமையான புடி. நல்லா கை தட்டி விட்டு அப்புறம் நல்ல வீரர். ராதக்குள்ள போஸ் மாடு. அண்ணன் எஸ் ஆர் கோபி சார் பக்கம் ஒரு கட்டில். Left right left right. அழகு அழகா சூப்பர் காளை, சூப்பர் வீரர். ஆஹா ஆஹா புடிச்ச அருமையா புடிச்சிட்டு தம்பி. சூப்பர் வீரருங்க. கைத்தறி உற்சாகப்படுது. நல்ல வீரர், நல்ல வீரர்.
இருபத்தி ரெண்டு காளைகளை அடக்கிய வலையான்குளத்தைச் சேர்ந்த பாலமுருகனுக்கு கார் பரிசா வழங்கப்பட்டது. அறுபது வினாடிகள் களத்தில் நின்று காளையர்களை அலறவிட்ட காளை மந்தமுத்துக்கருப்பன் காளையினுடைய உரிமையாளர் விருமாண்டி சகோதரர்களுக்கு டிராக்டர் பரிசா வழங்கப்பட்டிருக்கிறது.